இந்த 2025 IPL சீசன்ல அதிக தொகைக்கு எடுக்கப்பட்டும் இன்னும் விளையாடாம 5 வீரர் இருக்காங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. IPL 2025 இந்த சீசன்ல இது வரைக்கும் 38 மேட்ச் கிட்ட முடிஞ்சிருச்சு. ஆனாலும் சில வீரர்கள் இன்னும் களத்திலே இறங்கல. அதுலயும் குறிப்பா கோடிக்கணக்கில் ஏலத்துல எடுக்கப்பட்ட சில வீரர்கள் எல்லாம் ஒரு பேட்டிங் கூட இன்னும் பிடிக்கல. அப்படியே வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இப்போ அந்த 5 வீரர் யார் யாருன்னு பார்க்கலாமா? ஸ்பீட் பவுலரா இருக்கிற நம்ம மயக் யாதவ் தான் லக்னோ டீம்ல 11 கோடி வரைக்கும் எடுத்திருக்காங்க. ஆனா இது வரைக்கும் இவர் 4 IPL மேட்ச்ல விளையாடி 7 விக்கெட் மட்டும் தான் எடுத்திருக்காரு. தமிழ் வீரரா இருக்கிறவர் தான் நம்ம நடராஜன். இவரை டெல்லி கேபிட்டல்ஸ் டீம் 10.75 கோடி வரைக்கும் எடுத்திருக்கு. இது வரைக்கும் 61 IPL மேட்ச்ல 67 விக்கெட்டுகளை நம்ம நடராஜன் எடுத்திருக்காரு. ஆனா இந்த சீசன்ல இன்னும் விளையாடவே ஸ்டார்ட் பண்ணல. இங்கிலாந்தை சேர்ந்த நம்ம ஜேக்கப் பெத்தல RCB team 2.6 கோடிக்கு எடுத்திருக்காங்க.
ஆனால் இதில் என்ன ஆச்சரியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இவர் இது வரைக்கும் ஒரு IPL மேட்ச்சில் கூட விளையாண்டதில்லை.
இது வரைக்கும் T20ல தான் 10 மேட்ச்ல 196 ரன் கிட்ட அடிச்சிருக்காரு. தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த நம்ம ஜெராட் கோசியை குஜராத் டீம் 2.4 கோடிக்கு வாங்கியிருக்கு. ஆனா இவர் இது வரைக்கும் 10 IPL மேட்ச்ல 13 விக்கெட்டுகளை எடுத்திருக்காரு. ஆப்கானிஸ்தானோட ஒரு அதிரடி வீரரா இருக்கிறவர் தான் நம்ம ரஹ்மானுல்லா குர்பாஸ். நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இவரை 2 கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ஆனா இவர் இது வரைக்கும் 13 IPL மேட்ச்ல விளையாடி 289 ரன் கிட்ட அடிச்சிருக்காரு. IPL டீம்லயே உங்களுக்கு பிடிச்ச டீம் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.